கிளாஸுக்கு எப்படி போகணும்னு தெரியலையே, இத்தனை வழி போகுது. எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயர் எங்கே இருக்கும்? அவங்க கிட்ட கேட்கலாம். Excuse me. ஆ சொல்லுங்க. M S C first year class room எங்கே இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நானும் அந்த கிளாஸ் ரூமை தாங்க தேடிட்டு இருக்கேன், எப்படி போகணும்னு தெரியலையே. அப்படியா, நீங்களும் எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயரா? சரி வாங்க, அப்போ சேர்ந்தே போய் தேடலாம். இதாங்க எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயர், வாங்க உள்ளே போகலாம். ஆமாம், உங்கள் பேர் என்ன? என் பேர் நிலா. உங்கள் பேர்? என்னோட பேர் சுனைனா. சுனைனாவா? ஏன் நல்லா இல்லையா பேர்? பேர் நல்லா தான் இருக்குது. சுனைனா அப்படின்னு ஃபுல்லாக தான் கூப்பிட முடியல, ஷார்ட்டாக சுனைன்னு கூப்பிட்டா நல்லா இருக்காது. ம் சுனைன்னு ஷார்ட்டாக கூப்பிட்டா நல்லா தான் இருக்காது. சுனைனா ஈஸியாக தானே இருக்குது, சுனைனானே கூப்பிடுங்க. இந்த வருஷம் எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் நீங்கள் தான். ஸோ இன்னிலேருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் நினைக்கிறேன். இல்லை இல்லை சுனைனா, என்னோட ஃப்ரெண்ட் வள்ளி, அவளும் இந்த கிளாஸ் தான். எனக்கு பின்னாடி தான் வரேன்னு சொன்னா இன்னும் வரல, அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் வரலையா? ப்ரொஃபஸர் கிளாஸ் ரூம் வர டைம் ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்ணுறாங்க உங்கள் friend? Good morning sir.
Good morning sir.
Good morning. Good morning. ஃப்ரண்ட்ல தான் இடம் இருக்கே, பேக்ல இருந்து யாராவது ஃப்ரண்ட் சீட்ல வந்து உட்காரலாம்ல? முன்னாடினா பயம், எல்லாம் பின்னாடியே உட்காந்துடணும் இல்ல?
தோங்க எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயர், இதுதான் கிளாஸ் ரூம் நினைக்கிறேன். சரி நான் போயிட்டு வரேன்.
வள்ளி, ஒரு நிமிஷம்.
ஆ என்ன சொல்லுங்க.
அந்த வழியில பார்த்துமே ஒரு கோமாளி மாதிரி ஒருத்தன், அவன் யாரு?
அவராங்க, அவர் பேர் மனோ. அவர் இங்கே தான் எம்எஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறாரு, எங்களோட சீனியர். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காலேஜுக்கு வரும்போது ஆஃபீஸ் ரூம் எங்க நான் நிலாவும் அவங்க கிட்ட தான் கேட்டோம். அப்போ தெரியும். அது மட்டும் இல்லை, இன்னொரு கதையாக இருக்கு, நான் அதை அப்புறம் சொல்கிறேன்.
அவனை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா வருது. அவன்கிட்ட அவ்வளோ வச்சுக்காத என்ன.
ஏங்க, ரொம்ப நல்ல பையன் தான். உங்களை என்னோட சித்தப்பாவா அண்ணா கேட்டு கலாச்சி விட்டாரு, அதனால அவர் மேலே கோவமா? நல்ல பையன் தாங்க, ஆனால் அடிக்கடி இப்படி தான் பேசுவார், நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க.
எது எப்படியோ எனக்கு அவனை பிடிக்கல.
ஐயோ, இப்படியே பேசிட்டு இருந்தா அவ்வளோதான், எனக்கு டைம் ஆச்சு, நான் வரேங்க.
சரி, ஈவினிங் வந்து நான் பிக்கப் பண்ணிக்கவா?
ஐயோ வேண்டாம், நான் நிலா கூட வந்துடுறேன். இப்பவே லேட்டு. நிலா என்னதான் பண்ண போறான்னு எனக்கு தெரியல. என் மேல எவ்வளோ கோவமா இருக்காளோ, அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குங்க. நான் அவ கூட வந்துடுறேன்.
சரிம்மா, பாய். நல்லா படி, ஆல் the best.
ம் சரிங்க.
ஹாய் அண்ணா, இன்னும் நீங்க கிளம்பலையா? விட்டா வள்ளி கூட கிளாஸ் ரூமுக்கே போய் உட்காந்துருவீங்க போல. உனக்கு என்ன வந்தது? நான் கிளாஸ் ரூம்ல கூட உட்காந்துப்பேன். ஓ அப்படியா? ஆனா உங்களை ஸ்டூடெண்ட் நினைக்க மாட்டாங்களே, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. வள்ளி, நான் கிளம்புறேன், பாய்.
ஆ சரிங்க. எதுக்கு மனோ அவர்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்க? பாரு, அவர் கோவமா கிளம்பிட்டாரு.
அவர் கிளம்பத்து இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் டேவே லேட்டா. உன் கிளாஸ் ரூம்ல ப்ரொஃபசர் எப்போ போயிட்டாரு தெரியுமா?
வாயை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள போ சீக்கிரம். அப்புறம் அதுதான் என்னோட கிளாஸ் ரூம். எதனா ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு என்ன.
Excuse me sir.
என்னம்மா ஃபர்ஸ்ட் நாளே லேட்டா? வாங்க வந்து உட்காருங்க.
இல்லை சார், கிளாஸ் ரூம் தேடி கண்டுபிடிக்க டைம் ஆயிடுச்சு சார்.
மீதி பேருக்கெல்லாம் மட்டும் இந்த கிளாஸ் ரூம் தெரியுமா? எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சுன்னு வந்திருக்காங்க. கொஞ்சம் ஏர்லியாக தான் கிளம்பணும். இப்படி லேட்டாக கிளம்பி வந்தா எப்போ கிளாஸ் ரூம் கண்டுபிடிச்சி எப்போ வர்றது? போங்க போய் உட்காருங்க. அம்மா லேட்டாக வந்த பொண்ணை கொஞ்சம் நிமிந்து கிளாஸை கவனிக்கிறியா?
Yes sir.
என்ன நிலா, வந்த உடனே கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு இன்ட்ரடக்ஷன் கூட இல்லை. நம்ம பேரெல்லாம் கூட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு இல்லை அந்த சாருக்கு. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு போலையே. சரி சரி, கிளாஸை கவனி. பார்க்குற பாரு குள்ளி, வெளியில வா, உன்னை வச்சுக்கிறேன்.
டேய் மச்சான் அருண், நீ எப்போ வந்துட்டியாடா? எங்கெல்லாம் தேட தோண? நானும் ஃபுல்லாக கேன்டீனு கிரவுண்டுன்னு எங்கே பார்த்தாலும் தேடிட்டேன். எனக்கு முன்னாடி வந்து கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு இருக்க. எப்பவுமே நான் வந்ததுக்கு அப்புறம் தான்டா வருவேன். இன்னைக்கு என்ன ஆச்சு? அருண், டே அருண் வாடா. மனோ இப்போ வந்த? வந்து உட்காரு வா. எப்போ வந்தனா? என்னாச்சுடா உனக்கு? என்ன ஆச்சுன்னு கேட்டேன். டேய் கையில என்ன அடிபட்ட மாதிரி இருக்கு, என்னாச்சு? ஏன்டா கத்துற? சொல்லுடா என்னாச்சு? காலையில வரும்போது அந்த கோகுல் இருக்குல்ல, அவனும் அவனோட குரூப்பும் நிலா கிட்ட ரேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கேட்க போய் அடிதடி ஆயிடுச்சுடா. அப்ப லைட்டா அடிபட்டுருச்சு.
அடிபட்டுச்சா? என்னாச்சு அருண்?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பூஜா. சரிடா, நிலா என்ன சொன்னா அதுக்கு? அவ என்ன சொல்வா, நான் ஹெல்ப் பண்ணாலும் அவ என்னை திட்ட தான் செய்வா. ஏன் இப்படி பண்ணீங்க, நாளைக்கு திரும்பி வந்து அவங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க அப்படி இப்படி நான் திட்டாடா. அவளுக்கு சப்போர்ட் பண்ணதாண்டா நான் சண்டை போட்டேன். ஆனா அவ என்னடா என்னை திட்டிட்டு போயிட்டாடா.
Good morning students. Good morning ma'am.
Good morning ma'am.
Good morning ma'am.
Ma'am. Okay, class start பண்ணலாமா?
வேண்டாம், நான் மட்டும் என்ன விட்டுருவா போறாங்க. சரிடா நீ சொல்லு, அப்புறம் வேற என்ன சொன்னா நிலா?
ஏ மனோ, என்ன பேச்சு அங்க? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் என்ன பேசிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை மேடம், நேற்றுக்கு ஒரு மால் போயிருந்தேன், அதை பற்றி பேசிட்டு இருந்தேன்.
மாலா?
அது ஒரு வெத்து மால் மேடம். சரி நம்ம கெத்த காமிக்கலாம்னு அங்கே போனா அங்கே செத்து போன மாதிரி ரெண்டு செக்யூரிட்டி உட்காந்துதானுங்க. இவன் என்னடா வெத்து பர்ஸோட வந்துட்டான். அதை எங்கள் கெத்து காமிக்க முடியாமல் வந்துச்சு. அந்த சோக கதையை புலம்பிட்டு இருந்தேன் மேடம்.
உன் சோக கதையை கேட்கலாம் இது நேரம் இல்லை, வெளியில போ, கெட் அவுட்.
உங்கள் கிளாஸை கவனித்து தூங்குறதுக்கு வெளியிலேயே போகலாம். அருணையே அனுப்புங்க மேடம், அப்போ தான் போவேன்.
அவனோட குரல் ஒண்ணு இங்க கேட்கல, நீ தான் பேசிட்டு இருந்த. You get out.
நான் மட்டும் போய் வெளியில் என்ன பண்ணுறது மேடம், போர் அடிக்கும். இவனையும் சேர்த்து அனுப்புனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்ப கிளாஸுக்கு வெளியில போ போறியா இல்லையா?
அது என்ன மேடம், எதனா தப்பு பண்ணால் உடனே கிளாஸுக்கு வெளில போக சொல்லிடுறீங்க. அப்போது ஸ்கூல்லலாம் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களே, பசங்கெல்லாம் பேசுனா பொண்ணுங்க கூட உட்கார சொல்றது, பொண்ணுங்க பேசுனா பசங்க பக்கத்தில் உட்கார சொல்லுவீங்களே, அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் எதனா கொடுத்தீங்கன்னா ஒரே ஜாலியாக இருக்கும். நான் வேணா கவி பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டுமா?
ஸ்கூல் படிக்கும்போது அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தா அது ஒரு அவமானமா நினைச்சீங்க. இப்போ பொண்ணுங்க கூட உட்கார சொல்றது ஒரு ஜாலியாவில் நினைக்கிறீங்க. அதான் அந்த பனிஷ்மெண்ட்லாம் இங்க கிடையாது. அது இது என்ன ஸ்கூலா? இப்போ வெளில போறியா இல்லையா? ஒன்னால கிளாஸுக்கு லேட் ஆகுது.
ஓகே மேடம், பாய். டே மச்சான், கேண்டீன் வந்துடுண்ணே.
மறுபடியும் என்ன அவன்கிட்ட பேசிட்டு இருக்க? வெளில போடா.
போகிறேன் மேடம்.
வேற யாருக்காவது பேசணும்னு தோணுச்சுன்னா கிளாஸை விட்டு வெளில போய் பேசுங்க. கிளாஸ் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
Okay student, today class over.
Nila, உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லவே இல்லையே. அதோ உனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கால, அவ தான் என் ஃப்ரெண்டு வள்ளி. யாரு இவங்களா? பின்ன நீ பேசவே இல்லை வந்ததுலேருந்து. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சுல சொன்னேனா, அப்புறம் எப்படி நான் பேச முடியும்? இனிமேல் நான் பேசிக்கிறேன். ஓகே பாய், நாளைக்கு மீட் பண்ணலாம். ம் பாய் சுனைனா. சுனைனா இரு, நானும் வரேன். நீ உன் ஃப்ரெண்டு கூட போவேன்னு நினைச்ச நிலா, என் கூட வரியா? ஓகேவா?
நிலா, ஏ நிலா நில்லுடி.
நிலா, உன் ஃப்ரெண்ட் கூப்பிடுறாங்க.
ஏய் என்னடி ஓவரா பண்ணிட்டு இருக்க?
யாரு நான் ஓவரா பண்றேனா? நீ பண்ண வேலைக்கு உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னாச்சு நிலா, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா? சரி ஓகே, நான் நாளைக்கு பார்க்குறேன். பாய் பாய் சுனைனா, நான் அப்புறம் சொல்கிறேன். ஓகே பாய் பாய் வள்ளி.
என்னடி நிலா, காலையில இருந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற, சாரிடி.
என்னடி சாரி? ஆ, என்ன நம்பி உங்கள் அம்மா அப்பா உன்னை என் கூட காலேஜுக்கு அனுப்பிச்சாங்க. ஏதோ போனா போது ஆனந்த் கெஞ்சி கேட்டாரேன்னு அவர் கூட அனுப்பிச்சு வச்சா பின்னாடியே பைக்கில் வர நிலான்னு சொல்லிட்டு ஆளே காணும். நானும் உள்ளே வந்து என்னை ரேக் பண்ணி அருண் வந்து அவங்கள அடிச்சு எவ்வளோ பெரிய கலாட் ஆயிடுச்சு தெரியுமா? நீ வந்திருந்தா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போயிருக்கலாம். உன்னால பாரு எனக்கு எவ்வளோ பிரச்சனைன்னு. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? உன்னை நம்பி தானே நானும் வந்தேன் இந்த காலேஜுக்கு. நீ என்னடா அவர் கூட ஊர் சுற்றிட்டு ஜாலியாக பொறுமையாக வர. எங்கடி போயிருந்த நடுவில்?
நான் எவ்வளோ சொல்லியும் ஆனந்த் கேட்கவே இல்லை. ஒரே வெயிலா இருக்கு, வா கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் குடிச்சிட்டு கிளம்பிடலாம்னு சொல்லி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டாரு.
ஓ மேடம் ஜாலியாக கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு குளு குளுன்னு பொறுமையாக உங்கள் ஆள் கூட வரீங்க. நாங்கள் பஸ்ஸில் லொங்கு லொங்குன்னு முன்னாடியே வந்து பத்தாதுங்க ரேகிங்கில் சீனியர் கிட்ட மாட்டி அதை அருண் வந்து கேட்க போய் அந்த மொட்டை போண்டா தலையன் வேற வந்து இவ்வளோ பிரச்சனையை நான் சமாளிக்கணும். இல்லை நல்ல ஃப்ரெண்டு நீ நல்லா சுற்றிட்டு இன்னும் ஏன் வந்த காலேஜுக்கு? அப்படியே கட் அடிச்சுட்டு ஆறு கூட சுற்றிட்டு போக வேண்டியதானே வீட்டுக்கு.
ஏ சாரிடி நிலா, நான் என்ன பண்றது, நான் எவ்வளோ சொல்லி ஆனந்த் கேட்கவே இல்லை.
அவருக்கு எனக்கு தெரியும், அவர் அப்படிதான் சொல்வார். நீ என்ன சொல்லிருக்கணும்? என் ஃப்ரெண்டு தனியாக போயிருக்கா, நான் கூட போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வந்திருக்கணும்ல. வந்தியா நீ? உங்ககிட்ட இருக்கிற கோவத்துக்கு பேசவே கூடாதுன்னு நினச்சேன். சரி ஒழிஞ்சு போ, ஏதோ என்ன நம்பி காலேஜில் வந்து சேர்ந்தியன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ போ, அவரே வெயிட் பண்ணுவார் வெளியில, அப்படிதானே? அவர் கூட போமா, நாங்கள் பஸ்ஸில் போய்க்கிறோம்.
இல்லடி, அவர் வெயிட் பண்ணல, அவர் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். நான் எவ்வளோ சொன்னேன் நிலா, அவர் கேட்கவே இல்லை. நான் ஏதோ உனக்காக பேசாத மாதிரி சொல்றேன்.
போடி, எனக்கு எவ்வளோ தலைவலியாக போச்சு தெரியுமா காலையில்.
ஆமா, அருண் வந்து சீனியர் அடிச்சிட்டாருன்னு சொன்னா என்னாச்சு?
அதை ஏன்டி கேட்குற? ஒரு சீனியர் வந்து ஹக்குடு அப்புறம் போ அப்படின்னு சொல்லிட்டான். அருண் வேற அது பின்னாடியே வந்து கேட்டுட்டாரா, அவனை வச்சு விளாசு விளாசுன்னு விளாசிட்டாரு. அப்புறம் அந்த ஆஃபீஸ் ரூமில் இருப்பாரு அந்த முட்டை போன தலையன், அந்த ஆள் வந்து பிரச்சனை பண்ணி திட்டி அமுச்சு விட்டாரு.
சீனியர் ஹக் கொடுக்க சொன்னா அருணுக்கு என்ன வந்தது? ம்
ம், வந்தது கோவம்.
அதான் ஏன் வந்தது?
நீ பேச்ச மாத்தாத.
ஏ நிலா, நானும் காலையில உன் கூட வந்தா அப்ப என்னையும் ரேக் பண்ணிருப்பாங்கல்ல. நல்ல வேளை உனக்காக அருண் வந்து சப்போர்ட் பண்ணாரு. எனக்கு யார் வருவா?
உனக்கு தான் உன் ஆள் ஆனந்த் கூடவே வராரே.
திருப்பி திருப்பி அதையே பேசாத, வா போலாம்.
ஏ நிலா, ஏ நிலா, உன் மனசுல என்ன, நீ பெரிய உலக அழகின்னு நினப்பா? அப்படியே எல்லாரும் உன் பின்னாடி வந்து வந்து சுத்திட்டு இருக்கத்தான் உனக்கு நினப்பு இல்ல?
ஏய், இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க நீ?
பின்ன என்ன, சீனியர் வந்து ஏதோ ஹக்குடுன்னு கேட்டானா, அதுக்கு அருண் வந்து அடிச்சதுக்கு அவனையும் நீ திட்டுறியாமே. உனக்கு என்ன, அவனை பார்த்தா எப்படி இருக்கு? அவன் பின்னாடி சுத்தி சுத்தி வர்றதுனால அவனை பார்த்தா உனக்கு என்ன கேவலமா இருக்கா? உன்னால அவன் கையில அடிபட்டு இருக்கு, அது தெரியுமா உனக்கு?
நான் ஒன்றும் வந்து சண்டை போடணும்னு சொல்லலையே. இல்லை எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட போய் நான் கெஞ்சவும் இல்லை அழவும் இல்லை. அவராக வந்து சண்டை போட்டால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவர் பாட்டி இன்னைக்கு அடிச்சுட்டு போயிடுவாரு. நாளைக்கு அவனுங்க வந்து என்கிட்ட தானே பிரச்சனை பண்ணுவாங்க. பிரச்சனை எனக்கு தானே, அதனால தான் சொன்னேன்.
ஏதோ தெரிஞ்ச பொண்ணாச்சே, சீனியர் பிரச்சனை பண்றாங்களே அவன் வந்து தலையிட்டு இருக்கான். அதுக்கு எதுக்கு அவனை திட்டுற? அன்னைக்கு அப்படிதான் கோவில்ல ஏதோ எதிர்ச்சியா வந்ததுக்கும் அவனை திட்டினேன். நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? அவனை பார்த்தா எப்படி இருக்கு? இந்த காலேஜ்ல எவ்வளவு பொண்ணுங்க அவன் பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா? அதெல்லாம் விட்டுட்டு அவன் உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கான் பாரு, அவனை சொல்லணும்.
அவர் யார் ஏன் பின்னாடி சுத்த சொன்னது? அதான் நிறைய பொண்ணுங்க அவர் பின்னாடி சுத்துறாங்களே, அங்கே போய் சுத்த வேண்டியதானே.
டி மனோ, வாடா நல்லவனே, அடுத்தவங்களுக்காக பறிஞ்சு போனா என்ன பிரச்சனை வரேன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா? உன்னை இன்சல்ட் பண்றவங்க பின்னாடி நீ ஏன்டா போயிட்டு இருக்க? அவங்க எக்கேடு கேட்டா உனக்கு என்ன? இனி இவளுக்காக நீ ஏதாவது சப்போர்ட் பண்ண என்ன மறந்துரு. டி மனோ, என்ன பேசிட்டு இருக்க? வா போலாம். இல்லடா, இனிமேல் இவளுக்காக எதுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு போக மாட்டேன் சொல்லு, அப்பதான் நான் வருவேன் உன் கூட. டேய், நம்ம காலேஜ்ல சேர்ந்துருக்காங்க, நம்மளோட ஜூனியர் பசங்க பிரச்சனை பண்றப்ப நம்ம கேட்கறதுல என்னடா இருக்கு? நம்ம தான்டா அவங்க சப்போர்ட்டா இருக்கணும் அப்படி நீ நினைக்கிற. நீ ஏதோ உதவி செய்ய வந்தாலே தான் பின்னாடி தான் சுத்தத்தான் நினப்பு அந்த நிலாக்கு. அப்புறம் எதுக்குடா நீ உதவி பண்ணிட்டு இருக்க? இனி அவளுக்கு எதனா பிரச்சனைனா போக மாட்டேன்னு சொல்லு.
ஹலோ, போதும், கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
நீ நிறுத்து முதல்ல, அப்புறம் நான் நிறுத்துறேன்.
நான் என்னத்தை நிறுத்தணும்? நான் என்ன பண்ணேன்?
இப்படி சும்மாவே அவன் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழத்த நிறுத்து. மனோ வா போலாம்.
ஏ கவி, அங்க பாரு, அருண் ஏதோ பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கான்.
போச்சு போ, உன் எட்டை பிடிக்க ஏதோ ஜூனியர் பொண்ணு வந்துட்டான்னு நினைக்கிறேன். குன்றுடி உன்னை சுமாரு.
மனோ வா போலாம். உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் நல்லா பட்டா தான் புரியும். டி வாடா.
என்னடி நிலா, இந்த பிரச்சனை என்ன இப்படி பூதாகரமா ஆயிட்டே போகுது?
பேசாத, எல்லாம் உன்னாலதான். நீ மட்டும் ஒழுங்கு என் கூட வந்திருந்தா ஒழுங்கு கிளாஸுக்கு போயிருக்கலாம். பொடி.
இவ என்னடா இவ எல்லாத்துக்கும் என்னாலதான் என்னாலதான் இருக்கா? தெரியாம ஒரு நாள் அவர் கூட வந்துட்டேன். இவ தானே அமுச்சு வச்சா பைக்ல. கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வந்ததுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா? கடவுளே, இதே எத்தனை வருஷம் சொல்லிட்டு இருப்பா தெரியலையே இவ.
யாரு கவி அந்த பொண்ணு? அவகிட்ட ஏன் அருண் பேசிட்டு இருந்தாரு? அருண் எங்க பேசிட்டு இருந்தாரு? மனோ தான் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஒரு நாள்னா ஒரு நாள் அருணும் வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கத்தான் போறான். அதை நீ பார்க்கத்தான் போற. அதுக்கு தான் சொல்றேன் சீக்கிரமா சொல்லுன்னு. இப்ப எதுக்குடி அழறா? இப்ப என்ன ஆயிடுச்சு? மனோ தானே பேசிட்டு இருந்தான். விடு, நீ மட்டும் சொல்லல, நானே சொல்லிடுவேன் அவன்கிட்ட.